Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி மாதுளம்பழத்தை வச்சு ஒரு ஜூஸ் போட போகிறேன். அதுக்கு பால் ரெண்டு டம்ளர் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். இந்த பழத்தை ஊற்றிட்டு கொஞ்சம் ஜீனி போட்டு அதை அடிச்சுக்கிறேன். அடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், மாதுளம்பழம் ஊற்றுக்கிட்டு வந்துட்டேன். ஒரு கப்பு இருக்குதுல. பால் ரெண்டு டம்ளர் காய்ச்சி வச்சுருக்கேன். இதுக்கு கால் கப்பு சீனி போட்டுக்குவோம். இந்த கால் கப்பால் முக்கால் போட்டிருக்கேன் சீனி. இந்த பழத்தையும் போட்டு முதல்ல அடிச்சுக்கிட்டுருவோம். ஊற்றிக்கிட்டு வந்துட்டேன். இது நல்லா அல்சருக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
ரத்த விருத்தி, ஹீமோகுளோபின் ஜாஸ்தியாகும்.
ரத்த விருத்தி, ஹீமோக்ளோபின் லெவல் உடனே கூடும். இதை முதல்ல அடிச்சுட்டு அப்புறம் அந்த பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அதை ஊற்றி கொஞ்சமாக ஊற்றி அடிச்சுட்டு அப்புறம் நல்லா நிறைய ஊற்றிக்கலாம். இல்லைன்னா வெளியில் வந்துடும். இதை அடிச்சுக்கிட்டு வரேன். பாருங்க, மாதுளம்பழம் ஜூஸ் அடிச்சுக்கிட்டு வந்துட்டேன். இப்போ வடிகட்டிக்குவோம். கொஞ்சம் பெரிய வடிகட்டியை வச்சு வடிகட்டிக்கணும். வடிகட்டிட்டு கிளாஸில் ஊற்றிட்டு காமிக்கிறேன். இந்த இதை வச்சு வடிகட்டிக்கிறேன். லேசாக அப்படி கையால் இது பண்ணி விட்டா தட்டி விடுங்க, இறங்கிரும். நல்லாவே வலுவலுன்னு அடிச்சிருச்சு. முதல்ல ஜீனியும் பழத்தையும் மட்டும்தான் அடிச்சுக்கிட்டேன். நல்லா முறையாக இருக்குது. ஒன்றுமே இல்லை, திப்பியே இல்லை. எல்லாத்தையும் இதில் வடிகட்டிட்டேன். இந்த பால் சட்டியில் எல்லாத்தையும் வடிகட்டி வச்சுருக்கேன். ஊற்றவா வரீங்களா? ஊற்றி காமிக்கவா? பாருங்க, இப்போ அந்த கிளாஸில் ஊற்றிக்கலாம். மாதுளம்பழம் ஜூஸு ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.